வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் ஒரு பிரெஞ்சு துறவியோட தனிப்பட்ட நாட்குறிப்பு. அவர் பேரு ஹென்றி லெசாக்ஸ். ஆனா இந்தியாவுக்கு வந்த பிறகு சுவாமி அபிஷிக்தானந்தர்னு அழைக்கப்பட்டார். நீங்க கொடுத்திருக்கிற இந்த டைரி ஒரு முழு புத்தகத்தோட சாராம்சம்னே சொல்லலாம்.
ஆமா.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, ஒரு பக்கம் அவரோட கத்தோலிக்க நம்பிக்கை ரொம்ப ஆழமானது, இன்னொரு பக்கம் இந்து மதத்தோட அத்வைத அனுபவம். இது ரெண்டுக்கும் நடுவுல சிக்கிக்கிட்ட ஒருத்தரோட ஆன்மீக பயணத்தை தான் நாம ஆராய போறோம்.
சரி.
இது வந்து ஏதோ இறையியல் பத்தி மட்டும் பேசுறது இல்ல. இது ஒரு மனுஷனோட அடையாள நெருக்கடி, அவரோட ஆன்மீக விழிப்புணர்வு பத்தின ஒரு உண்மையான கதை.
கரெக்டா சொன்னீங்க. அவரே என்ன சொல்றாருன்னா, யாரை மதம் மாற்ற வந்தேனோ அவங்களாலேயே நான் மாற்றப்பட்டேன்னு ஒரு கட்டத்துல சொல்றாரு.
அப்படியா?
ஆமா. இந்த நாட்குறிப்புங்கிறது அவர் தனக்குத்தானே பேசிக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல். கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம தன்னைத்தானே கேள்வி கேட்டு அலசி பார்த்திருக்கிறாரு.
அப்போ இந்த கதை எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டாம் வருஷம் ஹென்றி லெசாக்ஸ் இந்தியால கால் வைக்கிறார்.
ம்.
நம்ம கிட்ட அந்த சமயத்துல எடுத்த அவரோட பாஸ்போர்ட் போட்டோ கூட இருக்கு. ஒரு கிறிஸ்தவ துறவியா ஒரு தெளிவான நோக்கத்தோட வர்றார்.
ஆனா இங்க தான் ஒரு திருப்பம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருவண்ணாமலையில இருக்கிற ஸ்ரீ ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கு போறார்.
சரி.
அந்த சந்திப்பு அவரோட வாழ்க்கையில ஒரு ஒரு ஆழமான தீர்மானமான பாதிப்பை ஏற்படுத்துது.
அந்த காட்சியை கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
நீங்க மனசுல கொண்டு வரணும். ரமணரங்க சும்மா உட்காந்துட்டு வர்ற கடிதங்களை படிச்சுட்டு அன்றாட வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
ஆனா அதே சமயம் தன் ஆன்ம நிலையில அசையாம இருக்காரு. ஒரு ஞானினா உலகத்தை மறந்து தியானத்துல மட்டும் உறைஞ்சு போயிருப்பாருன்னு நினைச்சிட்டு வந்த லெசாக்ஸோட மேற்கத்திய பார்வைக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி.
ஆமா, அந்த முரண்பாட்டை அவரோட டைரியிலேயே பார்க்க முடியுது. ஆரம்பத்துல எனக்கு வெளிப்படையா ஏமாற்றமா இருந்துச்சுன்னு எழுதுறார்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல இருக்கிற பல கிறிஸ்தவ தாத்தாக்கள் கூட இவரை விட கவர்ச்சியா இருப்பாங்கன்னு ரொம்ப பச்சையா எழுதுறாரு.
அந்த நேர்மை தான் இந்த டைரியோட ஜீவன்.
அந்த ஆரம்ப ஏமாற்றத்துக்கு பிறகும் ஏதோ ஒரு சக்தி அவரை திரும்பவும் அருணாச்சலத்தை நோக்கி இழுக்குது. அப்போதான் அவரோட வாழ்க்கையில உண்மையான திருப்புமுனை வருது.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அருணாச்சல மலையில இருக்கிற குகைகள்ல நீண்ட காலம் தங்குறார்.
அந்த வருஷத்தை அவரோட முக்கியமான ஆண்டுன்னு குறிப்பிடுறாரு இல்லையா?
கரெக்ட். இங்க தான் உரித்தெடுத்தல்னு ஒரு அனுபவத்தை அவர் சந்திக்கிறார். இது வந்து சும்மா ஏழ்மையில வாழ்றது இல்ல.
அப்ப என்னது அது?
அது வந்து தன்னோட மேற்கத்திய கிறிஸ்தவ சித்தாந்தத்தோல உரிக்கிற மாதிரி ஒரு விஷயம். அவரோட சிந்தனை முறைகள், சின்னங்கள், நம்பிக்கைகள் எல்லாத்தையும் களைஞ்சு போடுறாரு.
கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு வலி நிறைஞ்ச வாழும் மரணம் மாதிரி.
தன்னோட அடையாளத்தோட ஒவ்வொரு அடுக்கா கழட்டி எரியப்படும் போது வர்ற வலிய அவர் உணர்றாரு.
இது சம்பந்தமா ஒரு வரி வருது பாருங்க, படிக்கும்போதே உடம்பு சிலிர்க்குது. அவர் எழுதுறார், ஓ அருணாச்சல சிவா, ஒரு விட்டல் பூச்சிய போல உன்னோட வெளிச்சத்தால நான் ஈர்க்கப்பட்டேன், அதுல நீயே என்ன பொசுக்கிட்டாய்.
ஆமா, இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு காதல் கவிதை மாதிரி. அதே சமயம் ஒரு மரண ஓலம் மாதிரியும் இருக்கு. அந்த அனுபவத்தோட தீவிரத்தை இது காட்டுது.
இந்த கட்டத்துல அவரோட மன போராட்டத்தை இந்த டைரி அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
ஆமா, ஒரு இடத்துல எழுதுறார், இனி அத்வைதத்தை நான் அதிகம் சுவைச்சிட்டதால ஒரு கிறிஸ்தவ துறவியோட கிரிகோரியன் அமைதிக்கு திரும்ப முடியாது.
ம்.
அதே சமயம் அவர் தொடர்றார், அந்த கிரிகோரியன் அமைதியை நான் முன்பே அதிகம் சுவைச்சதால என்னோட அத்வைதத்தின் நடுவுலையும் வேதனைப்படாம இருக்க முடியல.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற அந்த கிரிகோரியன் அமைதினா என்ன? அதுக்கும் இந்த அத்வைத அனுபவத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. அவர் கிரிகோரியன் அமைதின்னு சொல்றது ஐரோப்பிய மடாலயங்கள்ல இருக்கிற ஒரு ஆழமான ஒரு கட்டமைக்கப்பட்ட அமைதி.
ஓ, அந்த கூட்டு பிரார்த்தனை, அந்த ஒழுங்கு, அத சொல்றீங்களா?
அதேதான். அது ஒரு விதமான ஆன்மீக பாதுகாப்பு, ஒரு சமுதாயத்தோட சேர்ந்திருக்கிற உணர்வு. ஆனா அத்வைதம்ங்கிறது நான்கிற தனிப்பட்ட உணர்வே கரைஞ்சு எல்லாம் ஒண்ணுதான் உணர்ற ஒரு நேரடி அனுபவம்.
அப்போ அந்த கூட்டு அடையாளத்துக்குள்ள தன்னால திரும்ப போக முடியலன்னு அவர் சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. ரெண்டு பக்கமும் போக முடியாம நடுவுல நிக்கிற அந்த நிலைதான் அவரோட ஆன்மீகத்தோட மையமா மாறுது.
யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஒரு துறவியோட பிரச்சனை இல்ல. நம்மள எத்தனை பேர் ரெண்டு உலகங்களுக்கு நடுவுல இப்படி மாட்டியிருக்கோம்.
ஆமா, உண்மைதான்.
நம்ம குடும்பத்தோட பாரம்பரியத்துக்கும் நம்மளோட சொந்த நம்பிக்கைக்கும் நடுவுல, இல்லனா ஒரு பாதுகாப்பான வேலைக்கும் மனசுக்கு பிடிச்ச ஒரு துறைக்கும் நடுவுல. அவரோட இந்த டைரி அந்த உள்மன போராட்டத்துக்கு ஒரு பெயர் கொடுக்குது.
மிகச்சரி.
அப்போ இந்த இடைவெளிய அவர் எப்படி இணைக்க முயற்சி பண்றாரு? முழுசா எதையும் கைவிட முடியாத நிலையில ஒரு புது வழிய உருவாக்க பாக்குறாரு.
ஆமா, கிறிஸ்தவத்தோட மர்மங்களை ஒரு இந்திய கண்ணோட்டத்துல, குறிப்பா அத்வைத கண்ணோட்டத்துல பார்க்க தொடங்குறார்.
இதுதான் அவரோட பயணத்துல ரொம்ப ஆழமான பகுதியா?
நிச்சயமா. உதாரணமா இயேசுவ தன்னோட சத்குரு, அதாவது உண்மையான குருவா பார்க்க தொடங்குறார்.
ம்.
சிலுவ மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் வெறும் வரலாற்று சம்பவங்களா பார்க்காம இயேசு தன்னோட தனிப்பட்ட அகங்காரத்தை இழந்து தன்னோட உண்மையான ஆத்மனுக்குள்ள திரும்ப போன ஒரு அக அனுபவமா பார்க்கறார்.
ஒரு நிமிஷம். அவர் இயேசுவ சத்குருன்னு சொல்றார், திரித்துவத்தை சச்சிதானந்தோன்னு சொல்றார். இது உண்மையிலேயே ஒரு ஆன்மீக இணைப்பா, இல்ல ஒரு மதத்தோட வார்த்தைகளை எடுத்து இன்னொரு மதத்துக்கு மேல ஒட்டுற வேலையா? ஒரு அறிவுபூர்வமான பயிற்சி மாதிரி தெரியலையா?
இது ஒரு நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியலாம். ஆனா அதுக்கு மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
உதாரணமா கிறிஸ்தவத்தோட தந்தை, மகன், பரிசுத்த ஆவிங்கிற திரித்துவ கோட்பாட்டை இந்து மதத்தோட சத் சித் ஆனந்தம்ங்கிற கருத்தோட இணைச்சு பார்க்கறார்.
சத் சித் ஆனந்தம்.
ஆமா, சத்துனா இருப்பு, சித்துனா உணர்வு, ஆனந்தம்னா பேரானந்தம்.
இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல, ரெண்டு வேற மதங்களோட உச்சகட்ட அனுபவங்களுக்கு நடுவுல ஒரு பாலம் கட்ட முயற்சி பண்றாரு.
ஆனா இந்த மாதிரி எண்ணங்கள் அந்த காலத்து சர்ச்சுக்கு ரொம்ப புரட்சிகரமானதா இருந்திருக்குமே.
கண்டிப்பா.
அவரே கேக்குறாரு, ஒரு குறிப்பிட்ட மதத்தோட கோட்பாடு, ஒரு சடங்கு, ஒரு திருச்சபை மட்டும்தான் முழுமையான உண்மைன்னு நம்ம எப்படி நம்ப முடியும்னு. இந்த கேள்வி எந்த ஒரு மத அமைப்போட அடித்தளத்தையும் உழுக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவர் ஒரு போதும் கிறிஸ்தவத்தை முழுசா விட்டு விலகவே இல்லை.
ஓ.
அதுதான் அந்த டைரியோட மைய நாடகமே.
ம்.
அவர் எழுதுறாரு, நான் விரும்பினாலும் விரும்பவிட்டாலும் நான் இயேசு கிறிஸ்துவோடும் திருச்சபையோட கம்யூனியன், அதாவது கூட்டாய்மையுடனும் ஆழமா இணைக்கப்பட்டிருக்கேன்.
அப்போ அந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
ஆமா, ரெண்டு கரைகளுக்கும் நடுவுல ஓடுற ஒரு நதி மாதிரி. அவரால் எந்த ஒரு கரையும் நிராகரிக்க முடியல. இந்த பதற்றம் தான் அவரோட ஆன்மீகத்தை உயிர் போட வச்சிருந்தது.
பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு அவரோட வாழ்க்கையோட இறுதியில தன்னோட செய்திய ஒரே வரியில சுருக்க முயற்சி பண்றார். அது கிறிஸ்தவத்தை பற்றியோ இந்து மதத்தை பற்றியோ இல்ல.
இல்ல, அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒன்னா இருக்கு.
அது
அவரோட ஒரே செய்தி யம மிருத்யுவுடனான சந்திப்பு, அதாவது மரணத்தோட அதிபதியுடனான சந்திப்பு.
அது அது எப்படி இருக்கும்?
அது வந்து கடவுளோட அந்த முழுமையான பேருண்மையோட முழுமையான நிர்வாண நிலையில நேருக்கு நேர் சந்திக்கிறது.
ஓகே.
மதங்கள் அதோட சடங்குகள், கோட்பாடுகள் மூலமா பெரும்பாலும் இந்த நேரடி அனுபவத்தை மூடி மறைச்சு மனுஷனோட அகங்காரத்துக்கு மறுபடியும் இடம் கொடுக்குதுன்னு அவர் உணர்ந்தார். மதங்கள் ஒரு கருவியா இருக்கணுமே தவிர அதுவே ஒரு சுவரா மாறிடக்கூடாதுன்னு சொன்னார்.
இது அவரோட சொந்த வாழ்க்கையோட இறுதி கட்டத்தோட பொருத்தலாம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ரிஷிகேஷ்ல அவருக்கு மாரடைப்பு வருது.
ஆமா,
அது ஒரு மருத்துவ நிகழ்வு மட்டும் இல்ல, அது அவர் ஒரு தீவிரமான ஆன்மீக அனுபவமா மிருத்யுவோட ஒரு சந்திப்பாவே விவரிக்கிறார்.
கரெக்ட். அந்த அனுபவத்துக்கு பிறகு அவர் எழுதுறார், நான் கிரேல கண்டுபிடிச்சிட்டேன்.
அந்த கிரேல்.
அப்போதான் அவருக்கு புரியுது, மேற்கத்திய கதைகள்ல வாழ்நாள் முழுக்க தேடுற அந்த புனித கிண்ணம், அந்த கிரேல், அது வேற எங்கேயோ இல்ல.
அப்போ அது என்ன?
அது ஹிந்து மதம் சொல்ற ஆத்மன், அதாவது நம்மளோட உண்மையான நான். இது கிட்டத்தட்ட புதையலை தேடி உலகத்தையே சுத்திட்டு வந்து கடைசியில் அது நம்ம வீட்டு தோட்டத்துல தான் புதைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஆஹா!
வாழ்நாள் முழுக்க வெளியில தேடினது ஏற்கனவே தனக்குள்ளேயே இருந்த ஒண்ணுதான்னு அந்த மரண தருவாயில அவர் உணர்ந்துகிட்டார்.
அப்போ கடைசியா இந்த நாட்குறிப்பு உங்களுக்கு என்ன சொல்லுது? இது ரெண்டு உலகங்களுக்கு நடுவுல இருந்த பதற்றத்துல வாழ்ந்த ஒரு மனுஷனோட சாட்சியம்.
ஆமா,
அவர் எதையும் நிராகரிக்கல, ஆனா தன்னோட கடந்த காலத்தையே நம்பிக்கை மற்றும் நேர்மையால உருமாற்றினார். அவர் ஒரு பாலமா மாறினார்னு சொல்லலாம்.
இந்த டைரி சுலபமான பதில்களை தர்றதில்ல, ஆனா சரியான கேள்விகளை கேட்க தூண்டுது.
உம்.
எதுன்னு இது காட்டுது. இது ஆன்மாவின் அதல பாதாளத்துக்குள்ள போற ஒரு பயணம்.
வசதியான பதில்களை தேடுறவங்களுக்கு இது இல்ல, உண்மைய தேடுறவங்களுக்கு இது ஒரு கையேடு.
கரெக்டா சொன்னீங்க.
ஒரு சிந்தனையை தூண்டுற இறுதி எண்ணத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அபிஷிக்தானந்தர் தன்னோட வேலை கருத்துக்களை கத்துக் கொடுக்கறது இல்ல, விழிப்படைய செய்யறது மட்டும்தான்னு எழுதினார்.
ஆமா.
இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்க உங்க அன்றாட வேலைகள்ல இருக்கும்போது வெளியிலிருந்து வர்ற புதிய யோசனைகளை கேட்கறதுக்கு பதிலா உங்க சொந்த ஆழத்திலிருந்து வர்ற ஒரு விழிப்புணர்வுக்கு காது கொடுக்க முயற்சி செஞ்சா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த விழிப்புணர்வு ஒரு கேள்வியா இருக்கலாம், ஒரு அமைதியா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன புரிதலா கூட இருக்கலாம்.